அதுதான் அவங்க வந்து என்ன ஒரு ஃபிக்ஸ் இந்த மாதிரி இவ்வளோ பத்தாயிரம் பேர் இருந்தா இவ்வளோ இருபதாயிரம் பேர் இருந்தா இவ்வளோ உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா சொல்றேனே உங்களுக்கு தகவல் ஐயாயிரம் முதல் பத்தாயிரம் பேர் வந்தால் ஒரு லட்சம் பத்தாயிரம் முதல் இருபதாயிரம் பேர் வந்தால் மூணு லட்சம் இருபதாயிரம் முதல் ஐம்பதாயிரம் பேர் வந்தால் எட்டு லட்சம் ஐம்பது ஐம்பதாயிரத்துக்கு மேலே தான் இருபது லட்சம் கொடுத்துருக்காங்க ஆமாம் இது வந்து ஒரு காஷன் இது காஷன் டெபாசிட் இது வந்து திருப்பி தர பணம் தான் ஏன்னா அது அதை சொல்லியிருக்காங்க இப்போ நாங்களும் என்ன சொன்னோம் நம்ம ஆயிரம் பேர் கூடுறாங்க அந்த இடத்துல வந்து ஒரு நலத்திட்ட உதவிகள் வந்து கொடுக்குறாங்க அப்போ வந்து சின்ன அந்த ஒரு ஆயிரம் பேர் கூடா ஆயிரம் போலீஸ் வருது அதே எதிர்கட்சி நாங்கள் வந்து ஒரு நலத்திட்ட உதவிகள் இது பண்ணோம்னா பொதுவாக பார்த்தீங்கன்னா அந்த இடங்களில் பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு போலீஸை போடுவாங்க அப்போ எப்படி கண்ட்ரோல் அப்போ இந்த மாதிரி எல்லாம் வரும் அதனால அந்த மாதிரி வேறுபாடு இருக்காத வரைஞ்சது ஒரு ஆயிரம் பேர்ல இருந்து அந்த லிமிட்டை வச்சுக்கிட்டு அதை வந்து காவல் பாதுகாப்புன்றது முழுமையாக வந்து ஒரு வேறுபாடு இல்லாம நீங்க எல்லாருக்கும் கொடுங்க அப்படின்னு சொல்லியிருந்தோம் அல்ல அது அது எல்லாமே வந்து கம்ப்ளீட்டா வந்து பவர் பாயிண்ட்ல ப்ரெசெண்ட் பண்ணாங்க ஸோ அதனால் வந்து எல்லா டிஸ்கஷன் போயிருக்கு அதனால் அவங்க அதன் பிறகு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு க இது போடுவாங்க அதாவது இப்போ பொதுக்கூட்டங்கள் ஆர்ப்பாட்டங்கள் இதை மாதிரி நடத்துவதற்கு ஒரு வழிமுறைகள்னு சொல்லிவிட்டு அது கொடுப்பாங்க ஸோ அதை அதை இதெல்லாம் வரும் தான் நினைக்கிறேன் ஹண்ட்ரட் பர்சன்ட்டு வரலான்னா மாதிரி நம்ம வந்து ஆ ஆ ஆமாம் அது அது வந்து பொதுவாக வந்து மாறுபட்ட கருத்துக்கள் வந்து பல கட்சிகள் சொல்லியிருக்கு சில கட்சிகள் வந்து வேணும்னு சொல்கிறாங்க எங்களை பொறுத்த பொதுதான் ஜனநாயக உரிமைன்றது பேச்சுரிமை அதை வந்து முறைப்படுத்துறோம் முறைப்படுத்தணும் அதுதான் வந்து முக்கியம் எனவே அந்த முறைப்படுத்துறதுக்கு உண்டான நடவடிக்கை எடுங்க கேஷுவாலிட்டிஸோ இன்ஜூரிஸோ அதே போல் வந்து தள்ளுமுள்ளோ இருக்காத அளவுக்கு ஒரு முழுமையான பாதுகாப்பு அரசியல் கட்சி விருப்பிறுப்பு இல்லாமல் அரசு கொடுக்கணும் காவல்துறை மாவட்ட நிர்வாகம் கொடுக்கணும் என்றதான் இல்ல அதெல்லாம் வரல அதெல்லாம் வரல இது வந்து பியூர்லி கைட் பியூர்லி வந்து ஆஃப் ஹைகோர்ட் பேஸ் பண்ணி தான் இன்னைக்கு கூட நடக்குது அந்த அடிப்படையில் தான் இன்னைக்கு வந்து கருத்துக்கள் சொல்லியிருக்கோம் உடனாடு கொலை வந்து ஃபைல் தேடுவதற்காக தான் இபிஎஸ் வந்து ஒரு வந்து ஒரு ஒரு கற்பனைவாதி அதனால் கற்பனைகளுக்கு தவறி பேசுவார் அதை நம்முடைய சகோதரர் டிடிவி கற்பனைவாதிக்கெல்லாம் நான் பதில் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை